சைலண்ட். மதன் வா, வந்து படி.
த த த த த த தக்கார் த த த த த த தகவிலார் என்பது
மதன், பயப்படாத, தைரியமா படி.
அவரவர். ம். தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். வினையால் வினையாக்கிக் கோடல் நனைகவுள் யானையால் யானையாத் தற்று. பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா சேராது இயல்வது நாடு. அகரமுதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனில். மலர்மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார்.
சாமானியனும் சாதிக்கலாம்.
சாமானியனும் சாதிக்கலாம்.
சாமானியனும் சாதிக்கலாம்.
சாமானியனும் சாதிக்கலாம்.
சாமானியனும் சாதிக்கலாம். சாமானியும் சாதிக்கலாம்.
சாமானியனும் சாதிக்கலாம்.
சாமானியனும் சாதிக்கலாம் நம் கலைவாணி பள்ளியில்.
சாமானியனும் சாதிக்கலாம் நமது கலைவாணி பள்ளியில். கலைவாணி கல்வி நிலையம், சென்னம்பட்டி. தொடர்புக்கு 9486273403.